முருகப்பெருமானுக்கு நன்றி. நான் எப்பொழுதும் அன்பும் கருணையும் நிறைந்த நேர்மறை நபர்களால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. நான் எப்பொழுதும் எனக்கு ஆதரவாக உற்சாகமூட்டும் நபர்களால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. எனது உறவுகள் மரியாதை, அமைதி மற்றும் நல்லிணக்கத்தால் நிறைந்துள்ளன. நன்றி. நான் எப்பொழுதும் எனது உயர்ந்த சுயத்தை பிரதிபலிக்கும் இணைப்புகளை நான் ஈர்க்கிறேன். நன்றி. நான் அமைதியான ஆற்றலை வெளிப்படுத்துகிறேன். நன்றி. எனது அமைதியான ஆற்றல் ஆரோக்கியமான பிணைப்புகளை ஈர்க்கின்றது. நன்றி. நான் எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உணரும் சூழல்களை தேர்வு செய்கிறேன். நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் அமைதியான உற்சாகமூட்டும் தொடர்புகளை அனுபவிக்கிறேன். நன்றி. எனது நல்வாழ்விற்கு பொருந்துவதை நான் நம்பிக்கையுடன் தேர்வு செய்கிறேன். நன்றி. நான் எனக்கு கொடுக்கும் அன்பையும் மரியாதையையும் என் வட்டம் பிரதிபலிக்கிறது. நன்றி. உண்மையான இதயத்தை மையமாக கொண்ட இணைப்புகளுக்கான இடத்தை நான் உருவாக்குகிறேன். நன்றி. நான் அதிகாரம் பெற்றவனாகவும் தெளிவாகவும் உணர்ச்சி ரீதியாக சுதந்திரமாகவும் உணர்கிறேன். நன்றி. நான் எப்பொழுதும் அன்பும் கருணையும் நிறைந்த நேர்மறை நபர்களால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. நான் எப்பொழுதும் எனக்கு ஆதரவாக உற்சாகமூட்டும் நபர்களால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. எனது உறவுகள் மரியாதை, அமைதி மற்றும் நல்லிணக்கத்தால் நிறைந்துள்ளன. நன்றி. நான் எப்பொழுதும் எனது உயர்ந்த சுயத்தை பிரதிபலிக்கும் இணைப்புகளை நான் ஈர்க்கிறேன். நன்றி. நான் அமைதியான ஆற்றலை வெளிப்படுத்துகிறேன். நன்றி. எனது அமைதியான ஆற்றல் ஆரோக்கியமான பிணைப்புகளை ஈர்க்கின்றது. நன்றி. நான் எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உணரும் சூழல்களை தேர்வு செய்கிறேன். நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் அமைதியான உற்சாகமூட்டும் தொடர்புகளை அனுபவிக்கிறேன். நன்றி. எனது நல்வாழ்விற்கு பொருந்துவதை நான் நம்பிக்கையுடன் தேர்வு செய்கிறேன். நன்றி. நான் எனக்கு கொடுக்கும் அன்பையும் மரியாதையையும் என் வட்டம் பிரதிபலிக்கிறது. நன்றி.
உண்மையான இதயத்தை மையமாக கொண்ட இணைப்புகளுக்கான இடத்தை நான் உருவாக்குகிறேன். நன்றி. நான் அதிகாரம் பெற்றவனாகவும் தெளிவாகவும் உணர்ச்சி ரீதியாக சுதந்திரமாகவும் உணர்கிறேன். நன்றி. நான் எப்பொழுதும் அன்பும் கருணையும் நிறைந்த நேர்மறை நபர்களால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. நான் எப்பொழுதும் எனக்கு ஆதரவாக உற்சாகமூட்டும் நபர்களால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. எனது உறவுகள் மரியாதை, அமைதி மற்றும் நல்லிணக்கத்தால் நிறைந்துள்ளன. நன்றி. நான் எப்பொழுதும் எனது உயர்ந்த சுயத்தை பிரதிபலிக்கும் இணைப்புகளை நான் ஈர்க்கிறேன். நன்றி. நான் அமைதியான ஆற்றலை வெளிப்படுத்துகிறேன். நன்றி. எனது அமைதியான ஆற்றல் ஆரோக்கியமான பிணைப்புகளை ஈர்க்கின்றது. நன்றி. நான் எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உணரும் சூழல்களை தேர்வு செய்கிறேன். நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் அமைதியான உற்சாகமூட்டும் தொடர்புகளை அனுபவிக்கிறேன். நன்றி. எனது நல்வாழ்விற்கு பொருந்துவதை நான் நம்பிக்கையுடன் தேர்வு செய்கிறேன். நன்றி. நான் எனக்கு கொடுக்கும் அன்பையும் மரியாதையையும் என் வட்டம் பிரதிபலிக்கிறது. நன்றி. உண்மையான இதயத்தை மையமாக கொண்ட இணைப்புகளுக்கான இடத்தை நான் உருவாக்குகிறேன். நன்றி. நான் அதிகாரம் பெற்றவனாகவும் தெளிவாகவும் உணர்ச்சி ரீதியாக சுதந்திரமாகவும் உணர்கிறேன். நன்றி. நான் எப்பொழுதும் அன்பும் கருணையும் நிறைந்த நேர்மறை நபர்களால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. நான் எப்பொழுதும் எனக்கு ஆதரவாக உற்சாகமூட்டும் நபர்களால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. எனது உறவுகள் மரியாதை, அமைதி மற்றும் நல்லிணக்கத்தால் நிறைந்துள்ளன. நன்றி. நான் எப்பொழுதும் எனது உயர்ந்த சுயத்தை பிரதிபலிக்கும் இணைப்புகளை நான் ஈர்க்கிறேன். நன்றி. நான் அமைதியான ஆற்றலை வெளிப்படுத்துகிறேன். நன்றி. எனது அமைதியான ஆற்றல் ஆரோக்கியமான பிணைப்புகளை ஈர்க்கின்றது. நன்றி. நான் எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உணரும் சூழல்களை தேர்வு செய்கிறேன். நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் அமைதியான உற்சாகமூட்டும் தொடர்புகளை அனுபவிக்கிறேன். நன்றி. எனது நல்வாழ்விற்கு பொருந்துவதை நான் நம்பிக்கையுடன் தேர்வு செய்கிறேன். நன்றி.
நான் எனக்கு கொடுக்கும் அன்பையும் மரியாதையையும் என் வட்டம் பிரதிபலிக்கிறது. நன்றி. உண்மையான இதயத்தை மையமாக கொண்ட இணைப்புகளுக்கான இடத்தை நான் உருவாக்குகிறேன். நன்றி. நான் அதிகாரம் பெற்றவனாகவும் தெளிவாகவும் உணர்ச்சி ரீதியாக சுதந்திரமாகவும் உணர்கிறேன். நன்றி. நான் எப்பொழுதும் அன்பும் கருணையும் நிறைந்த நேர்மறை நபர்களால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. நான் எப்பொழுதும் எனக்கு ஆதரவாக உற்சாகமூட்டும் நபர்களால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. எனது உறவுகள் மரியாதை, அமைதி மற்றும் நல்லிணக்கத்தால் நிறைந்துள்ளன. நன்றி. நான் எப்பொழுதும் எனது உயர்ந்த சுயத்தை பிரதிபலிக்கும் இணைப்புகளை நான் ஈர்க்கிறேன். நன்றி. நான் அமைதியான ஆற்றலை வெளிப்படுத்துகிறேன். நன்றி. எனது அமைதியான ஆற்றல் ஆரோக்கியமான பிணைப்புகளை ஈர்க்கின்றது. நன்றி. நான் எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உணரும் சூழல்களை தேர்வு செய்கிறேன். நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் அமைதியான உற்சாகமூட்டும் தொடர்புகளை அனுபவிக்கிறேன். நன்றி. எனது நல்வாழ்விற்கு பொருந்துவதை நான் நம்பிக்கையுடன் தேர்வு செய்கிறேன். நன்றி. நான் எனக்கு கொடுக்கும் அன்பையும் மரியாதையையும் என் வட்டம் பிரதிபலிக்கிறது. நன்றி. உண்மையான இதயத்தை மையமாக கொண்ட இணைப்புகளுக்கான இடத்தை நான் உருவாக்குகிறேன். நன்றி. நான் அதிகாரம் பெற்றவனாகவும் தெளிவாகவும் உணர்ச்சி ரீதியாக சுதந்திரமாகவும் உணர்கிறேன். நன்றி. நான் எப்பொழுதும் அன்பும் கருணையும் நிறைந்த நேர்மறை நபர்களால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. நான் எப்பொழுதும் எனக்கு ஆதரவாக உற்சாகமூட்டும் நபர்களால் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. எனது உறவுகள் மரியாதை, அமைதி மற்றும் நல்லிணக்கத்தால் நிறைந்துள்ளன. நன்றி. நான் எப்பொழுதும் எனது உயர்ந்த சுயத்தை பிரதிபலிக்கும் இணைப்புகளை நான் ஈர்க்கிறேன். நன்றி. நான் அமைதியான ஆற்றலை வெளிப்படுத்துகிறேன். நன்றி. எனது அமைதியான ஆற்றல் ஆரோக்கியமான பிணைப்புகளை ஈர்க்கின்றது. நன்றி. நான் எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உணரும் சூழல்களை தேர்வு செய்கிறேன். நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் அமைதியான உற்சாகமூட்டும் தொடர்புகளை அனுபவிக்கிறேன். நன்றி. எனது நல்வாழ்விற்கு பொருந்துவதை நான் நம்பிக்கையுடன் தேர்வு செய்கிறேன். நன்றி.
நான் எனக்கு கொடுக்கும் அன்பையும் மரியாதையையும் என் வட்டம் பிரதிபலிக்கிறது. நன்றி. உண்மையான இதயத்தை மையமாக கொண்ட இணைப்புகளுக்கான இடத்தை நான் உருவாக்குகிறேன். நன்றி. நான் அதிகாரம் பெற்றவனாகவும் தெளிவாகவும் உணர்ச்சி ரீதியாக சுதந்திரமாகவும் உணர்கிறேன். நன்றி.